நலன் சார் நாங்களாம் ஏதோ ஒரு வகையில இப்படி இப்படி சந்திச்சோம். நலன் சார் தான் வாங்க வாங்க நம்ம ஒர்க் பண்ணுவோம் ஒர்க் பண்ணுவோம் நாடகத்தில் ஆரம்பிச்சோம். உண்மையாகவே இங்க நிக்கிறதுக்கு முழு முதல் காரணம் நலன் சார் மட்டும். நான் வந்தது வேற ஒரு சோழி, என்னை கேட்டு ரைட்டா டேர்ன் பண்ணி விட்டு இந்த ரூட்ல போட்டேன். அப்படி ஒரு அவர் கூட ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அப்புறம் நடிக்கிறது ஒரு ஆர்வம் போயிடுச்சு. அவர் நாடகத்துல ஒரு படம் இதெல்லாம் பண்றப்ப கூட அவர்கிட்ட சார் நான் நடிக்கிறத வந்து சொல்லிக்கிற மாட்டேன், ஒரு அப்புறம் எங்க வந்து சொல்லி ஒரு பயந்துக்கிட்டு ஸோ அதுல இருந்து தொடர்ந்து இப்போ வரைக்கும் நாங்கள் தொடர்புல இருக்கோம். அவரோட ஒர்க் பண்ணுவேன். ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சி சார் வந்ததுக்கு. ஏன்னா அதுதான் எனக்கு பெரிய கிஃப்ட் ஒரு சார் வந்தது. அப்புறம் நிறைய பேர் காக்காங்க என்ன ஏன் இந்த காக்கா டைட்டில் வச்சிருக்கீங்க, இது முழுக்க முழுக்க முழு நீள நகைச்சுவை, ஆரம்பத்திலிருந்து எண்டு வரைக்குமே நகைச்சுவை மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான். என்ன காக்கா காக்கா நம்ம சின்ன வயசுல கேள்விப்பட்டதெல்லாம் வடையை தூக்குற காக்கா, காக்கானா வடையை தூக்கும். இந்த காக்கா எல்லாமே பாருங்க, எல்லா ஆளை பார்த்தாலும் தெரியும், எல்லாமே பொண்ணுங்களை தூக்குற காக்கா. அது எப்படிதான் தூக்குறாங்க, யாருனால யாரு பண்ணாங்க, எப்படி லவ் பண்ணி கடைசி ஓகே பண்ணாங்கன்ற மாதிரி முழுக்க முழுக்க ஆஹ் சொல்றேன். எனக்கு appukutty அண்ணன் வந்து நண்பராகும், எனக்கு முனிஷ்காந்த் நண்பராகும். அந்த மாதிரி appukutty அண்ணன் கூட கேட்டேன், அண்ணா என்னன்னா sendrayan நண்பர், தம்பி ஆஹ் இல்லடா நீயே இப்போ வாடா நடிப்புண்டா அப்படின்னு சொல்லி அண்ணனும் உள்ள வந்தாரு. ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு படம் பண்றதுக்கும் ஒரு தயாரிப்பாளரை பாக்குறதுக்கும் ஒரு ஹீரோவை பாக்குறதுக்கும் இப்ப எப்படி நம்ம வந்து டெல்லியில இருக்க சென்னையில இருந்து ஒரு டெல்லியை போய் பாக்குறதுக்கு ஒரு சாமானியனுக்கு எவ்வளவு கஷ்டமோ அவ்வளவு இடைவெளி ஹீரோவுக்கும் புதுசா ட்ரை பண்ற இயக்குநர்களுக்கும் முயற்சி பண்றவங்களுக்கும் அவ்வளவு இடைவெளி இருக்கு. ஒரு தயாரிப்பாளரை பாக்குறதுக்கும் சாத்தியம் இருக்கான்னா இன்னைக்கு சூழ்நிலைக்கு சாத்தியமே இல்லை. நாங்களும் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல இருந்து ஓடித்தான் பாக்குறோம், வாய்ப்பே இல்லை. அப்ப எப்படித்தான் அந்த படம் எடுத்தோம்? யாரா கேட்டீங்களா இந்த படத்தோட தயாரிப்பாளர் நீங்க யாருமே இல்லையே? இருக்காரு. என்னுடைய நண்பர் வந்து ஆஹ் சாதாரண நான் ஒரு டிவி சேனல்ல நடிச்சுக்கிட்டு இருக்கப்ப எனக்கு ரசிகரா வந்து அதுல இருந்து இங்க தொடர்ந்து கூட பேசி பேசி டெய்லி அரை மணி நேரம் பேச பேசி பேசி ஆஹ் நானும் எத்தனையோ கம்பெனி ஹீரோ எல்லாம் அப்ரோச் பண்ணி அப்ரோச் பண்ணி டயர்ட் ஆகி போய் லாக்டவுனுக்கு அப்புறமா என்ன செய்யலாம், அடுத்த கட்டம் என்ன, வீட்டுல எல்லாமே மனசு விட்டாங்க. என்னடா இருபது வருஷம் பண்ணாத நீ என்னடா பண்ண போற, சரி என்ன ஊர் பக்கம் கூட போயிடலாமா, ஆஹ் பேசாம ஜெராக்ஸ் கடை வச்சிடலாமா, வீட்டுல அவங்க அவங்களுக்கு தகுந்த கூட போய் இப்படிலாம் மனசு விடுற நேரத்துல என்னோட நண்பர் ஃபேஸ்புக்ல நண்பரா வந்த ஒரு நண்பர் கனடாவில் இருக்காரு. அவரை நான் பார்த்ததில்லை, அவர் என்ன பார்த்ததில்லை. என்னுடைய போட்டோ பார்த்திருக்காரு, அவரை நான் குரலை தான் கேட்டிருக்கேன், அவ்வளவுதான் எனக்கு அவருக்குமான விஷயம்.
என்ன பண்ணலாம்? அப்பதான் இந்த மாதிரி ப்ரோ எங்கேயோ ட்ரை பண்ணி பார்த்து ரொம்ப எட்டா கனியா இருக்கு, வீட்டுல எல்லாம் மனசு விடுறாங்க, சொந்த ஊர்ல இப்ப அடையாளம் தெரியாம போயிடுச்சு, இருபது வருஷம் இந்த ஊரை விட்டு வந்து இப்ப நான் ஏதாவது ஒண்ணு பண்ணாம போனேன் அது சரியா இருக்காது அப்படின்றப்பதான் அவர் சொன்னாரு, நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க, உடனே ஆபீஸ் போடுங்க, எல்லாம் தானா நடக்கும், நான் மட்டும் உங்களை பார்த்தேன் எல்லாம் நல்லபடியா. அதே மாதிரி சொன்னோம். கடை இருந்து ஆபீஸ் போட்டோம், படம் ஆரம்பிச்சோம். இன்னைக்கு ஆடியோ லான்ச்ல வந்து நிக்கிறோம். காதல் கோட்டை படத்தை விட உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் காதல் கோட்டை தான் இல்லையா, இது நட்பு கோட்டை மாதிரி. ஷூட்டிங் ஆரம்பிக்கிற வரைக்கும் அவர் யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது. இன்னைக்கு நான் தயாரிப்பாளர் யூனியன்ல Tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துல நான் ஒரு மெம்பர். என்னை மெம்பர் ஆக்கி டைரக்டர் ஆக்கி மூணு ஹீரோல ஒரு ஹீரோவை நடிக்க வச்சு இந்த பாட்டு எழுத வச்சு இன்னைக்கு அந்த படத்தை ஆடியோ லான்ச்சுக்கு அவங்க ப்ராக்டிக்கலான ஸ்கூல் லீவ் கிடைக்கிறவங்க அவங்களால வர முடியல. அவங்க இப்ப கனடாவில் இருக்காங்க. அந்த நண்பனுக்கு நான் நன்றி சொல்றதை விட எங்களுக்கு போல நீங்க அங்க இருக்கீங்கல்ல, நல்லபடியா நடத்துங்க, நான் ஒரு வாரத்துல வந்து சேர்ந்துடுறோம். ஷூட்டிங் ஆரம்பிச்சு பத்து நாள் கழிச்சு தான் வந்து அவங்க ஃபேமிலியோட வந்து எங்க கூட இருந்து இந்த படம் ஷூட்டிங்லாம் முடிச்சு மறுபடியும் கிளம்பி அவங்க நாட்டுக்கு போனாங்க. குழந்தைங்களாம் கூப்பிட்டு வந்து பத்து நாள் கழிச்சு தான் வந்து சொல்றாரு, ஆஹ் நீங்க தானே அந்த பரம, ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க ஊர்ல இருந்து கிளம்புறப்ப சொல்லியிருக்காங்க, சினிமான்னா அவங்க முன்ன பின்ன மாற்றி பேசுவாங்க, தப்பான கணக்கு காட்டுவாங்க, இருக்க தொழிலை விட்டு வேற தொழிலுக்கு போயிடாதீங்க, தேவையில்லாத வேலை அப்படின்னு எத்தனையோ ஒரு பயமுறுத்திருக்காங்க. இப்ப வரைக்கும் அவர் வச்ச நம்பிக்கை நூறு பர்சன்ட் தான், ஆயிரம் பர்சன்ட் நேர்மையாகவும் உண்மையாகவும் வெளிப்படத்தன்மையோட நூறு சதவீதம் ஒவ்வொரு நொடியும் நான் வாழ்ந்துருக்கேன். இப்ப என்ன விட அவர் சினிமா மேல ஆர்வம் வந்து அடுத்த படம் எப்ப எடுப்போம், எப்ப அறிவிப்பு விடுவோன்ற ரொம்ப எதிர்பார்ப்போட கூடிய விரைவில் அடுத்த அப்டேட் வரும்.